வாழையூர் ஊராட்சியில் காளை விடும் திருவிழாவில் 300க்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்பு. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வட்டம் கண்ணமங்கலம் அடுத்த வாழையூர் ஊராட்சியில் காளை விடும் திருவிழா நடைபெற்றது. இந்த திருவிழாவில் திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், தருமபுரி, சேலம், கிருஷ்ணகிரி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து மேலும் ஆந்திரா, கர்நாடகா மாநிலங்களில் இருந்து 300க்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்று வீதியில் வெற்றி இலக்கை நோக்கி சீறி பாய்ந்து ஓடின. இதில் தமிழகத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து ஏராளமான ரசிகர்கள் கலந்து கொண்டு இந்த காளை விடும் விழாவை கண்டு ரசித்தனர். காளைகள் அதிவிரைவாக கடந்து 71 காளைகள் வெற்றி பெற்றன. இந்த காளைகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. முதல் பரிசாக ரூபாய் 1 லட்சமும், இரண்டாம் பரிசாக ரூபாய் 75,000மும், மூன்றாம் பரிசாக ரூபாய் 60,000மும் என மொத்தம் 71 பரிசுகள் காளையின் உரிமையாளர்களுக்கு வழங்கப்பட்டது.
பாரி காளை, அழகான காளை, அட்டகாசமாக, சிறப்பாக.
கொண்டு வா தலைவரே. அடுத்த அட்டையை கொண்டு வா. அடுத்த நம்பரை கொண்டு வா.